அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் ஐந்தே நாட்களில் நமது மிகப்பெரிய தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சிறிய ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இது எல்லோருக்குமே பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமல்னே சொல்லலாம். ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். இந்த ஒரு அமலை நீங்கள் செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் நிய்யத்து வச்சாலே போதும். நீங்கள் அஞ்சு நாள் நீங்கள் காத்துட்ருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு இரண்டு நாட்களில் கூட உங்களோட தேவைகள் உங்களுக்கு நிறைவேறும். அதுவும் எப்படிப்பட்ட தேவை அப்படின்னா மிகப்பெரிய தேவை, என்னோடய வாழ்க்கையில் இது நடக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருக்கக்கூடிய காத்துட்ருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மேஜிக் மாதிரி நடக்கும். ஏன்னா இது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சூரா அப்படின்னு தான் சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். இது வரைக்கும் என்னுடைய துஆ கபூல் ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட நிச்சயம் பலன் கிடைக்கும். இதை ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பலன் நிச்சயம். இது எப்படிப்பட்ட தேவைக்கெல்லாம் ஓதலாம் அப்படின்னா, என்னோட இந்த அவசர தேவை உடனே நடக்கணும் அப்படின்னு நீங்கள் ஏதாவது தேவை வச்சுருந்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு வேலைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறீங்க, அல்லது சிலரோட சம்மதத்திற்காக காத்துட்ருக்கீங்க, அல்லது ஒரு உடல்நிலை சரியில்லை, அதற்கு மருத்துவம் செய்யறதுக்கு போதிய அளவு பணம் இல்லை, இன்னும் அவசர தேவைக்கு பணம் இல்லை, இன்னும் கடன்கள் நிறைய இருக்குது, அதற்கு பதில் சொல்லவே முடியல, ஏதாவது ஒரு வழியில் அல்லாஹ் உதவி செஞ்சால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய, இன்னும் திருமண பேச்சுவார்த்தையில் இருக்குது, அதற்கு போதிய அளவு பணம் இல்லை, இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது, அதை செய்கிற அளவுக்கு உடம்புல சக்தி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும், இன்னும் இது போல் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த அஞ்சு நாளைக்குள்ளே அல்லாஹ் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுத்தா மட்டும்தான் என்னோட வாழ்க்கையை நான் வாழவே முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய மிகப்பெரிய தேவைகளை கூட இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை நீங்கள் முன்னிட்டு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் இந்த சூறாவை அஞ்சு நாள் ஓதுறேன் அப்படின்னு நீங்கள் சேலஞ்ச் பண்ணி நீங்கள் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு நீங்களே சேலஞ்ச் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக அந்த அல்லாஹ் உங்களுடைய அத்தனை தேவைகளையுமே உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். இதை நீங்கள் நியத்து வச்சிங்க அப்படின்னாலே போதுமானது. உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹால மேஜிக்கை ஏற்படுத்துவான். அதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். இப்போ அந்த சூறா என்ன, எந்த முறையில் ஓதனா நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு சூறா தான். ஆனால் இதை முன்னிட்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்கல அப்படிங்கிறது தான் உண்மை. இது எல்லோருமே ஓதக்கூடிய வகையில் ஒரு சிறிய சூறா தான். அதுதான் சூரா நஸ்ர்.
உதவி அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த சூரா, இது எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு சூரா. இந்த சூறாவை நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அவசர தேவையில் இருக்கக்கூடிய எல்லோருமே இதை ஒரு முறை நீங்கள் ஓதி பாருங்க. இந்த அஞ்சு நாள் உங்களுக்கு நீங்களே சேலஞ்ச் பண்ணிக்கோங்க. அல்லாஹ்விடத்தில் அதிக அளவு நீங்கள் இந்த சூறாவை ஓதிட்டு துவாவை கேளுங்க. நீங்கள் என்ன கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான். நீங்கள் மகிழ்ச்சியை கேட்டாலும் கொடுப்பான், நீங்கள் வெற்றியை கேட்டாலும் கொடுப்பான், இன்னும் உங்களோட வாழ்க்கையில் மாற்றத்தை கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். எனவே உங்களோட வாழ்க்கையில் எது நடக்கணும் அப்படின்னாலும் இந்த ஒரு சூறாவை மட்டும் நீங்கள் கையில் எடுங்க போதும் இன்ஷா அல்லாஹ். இந்த சூறாவை ஒவ்வொரு நாளும் நீங்கள் குறைந்தது பத்து முறையாவது நீங்கள் ஓதுறதை வழக்கமாக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும், உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறத நீங்கள் உணர முடியும். ஏன்னா இது என்னோடய வாழ்க்கையில் அற்புதத்தை ஏற்படுத்திட்டு வர சூறா. நான் இந்த சூறாவை ஓதாமல் ஒரு நாளும் இருக்க மாட்டேன். எனக்கு இந்த சூறா ரொம்ப பிடிக்கும். இந்த சூறாவை ஓதலை அப்படின்னாலே எதையோ இழந்த மாதிரி இருக்கும்னா இரவுக்குள்ளே இந்த சூறாவை நான் ஓதி முடிச்சிருவேன். அந்த அளவு எனக்கு இது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஒரு பக்கபலமாக, ஒரு நம்ம கூட யாராவது ஒருத்தவங்க இருந்து நமக்கு ஹெல்ப் பண்ணால் எப்படி இருக்கும், நம்ம கூட இவங்க இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு இந்த சூறா இருக்கிறதே ஒரு பெரிய நம்பிக்கை. அல்லாஹ் எனக்கு உதவிகள் கொடுத்துக்கிட்டே இருப்பான், இந்த சூறாவை நான் ஓதிட்டேன் அப்படின்னு எனக்கு ஒரு மன திருப்தியாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் ஓதி பாருங்கள். இதை நீங்கள் எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த சூறாவை ஓதுறதுக்கு ஒரு நிபந்தனை இருக்குது. நீங்கள் அஞ்சு நாள் நீங்கள் ஓதுறேன் அப்படின்னு நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அஞ்சு நாளும் நீங்கள் ஒரு நேர தொழுகை கூட நீங்கள் கலா இல்லாமல் பார்த்துக்கணும். ஏன்னா சில பேர் தனக்கு தேவையானதை கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமலை மட்டும் செஞ்சுட்டு போவாங்க. அதற்கு கண்டிப்பாக அல்லாஹ் பதில் தரவே மாட்டான். எப்போ நம்ம ஐவேளை தொழுகையை நம்ம விடாமல் தொழுகிறோமோ அதற்கு பிறகு கேட்கக்கூடிய துவாக்கள் தான் நமக்கு மறுக்கப்படாமல் கபூலாகும். அதற்கு பிறகு நம்ம ஒரு சிறிய அமல் செஞ்சாதான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஃபர்லான கடமைகளை விட்டுட்டு அல்லாஹ் விரும்பக்கூடிய முஸ்தஹப்பான செயலை செஞ்சோம் அப்படின்னா அது வந்து மக்ரூஹாக மாறும், அல்லாஹ் வெறுக்கக்கூடிய ஒரு செயலாக அது மாறிடும். எனவே இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யும்போது ஐவேளை தொழுகையை நீங்கள் கலா இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த சூறாவை நீங்கள் நாற்பது முறை நீங்கள் ஓதணும். அப்போது ஒரு நாளைக்கு நம்ம இருநூறு முறை இதை நம்ம ஓதி முடிக்கிறோம். ஆனால் கண்டிப்பாக ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு மட்டும்தான் நீங்கள் நாற்பது முறை ஓதணும். ஐவேளை தொழுகையிலும் நீங்கள் இதை ஓதிடணும். ஒரு நேரத்தை தொழுகையும் கூட நீங்கள் விட்டுறக்கூடாது. இந்த அமலை நீங்கள் விட்டுறக்கூடாது. தொடர்ந்து இதே முறையில் நீங்கள் அஞ்சு நாளும் நீங்கள் தொழுகையை விடாமல் இந்த அமலை விடாமல் நீங்கள் நிறைவேற்றிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் அஞ்சு நாள் கூட உங்களுக்கு தேவைப்படாது. ஏன்னா நீங்கள் தொழுகை கொண்டும் உதவி தேடுறீங்க. இந்த ஒரு சிறப்பான சூறா, அல்லாஹ் உதவியை கொடுக்கக்கூடிய இந்த சூறாவையும் நீங்கள் வைத்து நீங்கள் கேட்குறீங்க. கண்டிப்பாக ஒரு இரண்டு நாட்கள்லேயே உங்களுடைய தேவையை அல்லாஹ் கபூலாக்கி தந்துடுவான். நீங்கள் எதற்காக காத்துட்ருக்கிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா அல்லாஹ் உதவிகளை கொடுத்துக்கிட்டே இருப்பான். இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பெரிய தேவை நிறைவேறணும் அப்படின்னு இந்த சூறாவை நீங்கள் அஞ்சு நாள் நீங்கள் நியத்து வச்சு ஓதி பாருங்க. உங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மேஜிக்கை நீங்கள் உணர முடியும். அதற்கு பிறகு நீங்கள் இந்த சூறாவை நீங்கள் விடவே மாட்டீங்க. உங்களோட ஆயுள் முழுவதும் இந்த சூறாவை அதிகப்படுத்துவீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஐவேளை தொழுகைக்கு பிறகு நாற்பது நாற்பது முறை நீங்கள் ஓதணும். ஒரே நாளில் இருநூறு முறை கணக்கு வரணும். ஐந்து நாளில் நீங்கள் ஆயிரம் முறை இந்த ஒரு சூறாவை நீங்கள் ஓதி நிறைவு செஞ்சுருக்கணும். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் ஓதிய பிறகு உங்களோட தேவையை கேட்குறத மறந்துடாதீங்க. நீங்கள் எந்த நோக்கத்திற்காக ஓதுறீங்களோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் இடத்துல நீங்கள் முன்வைங்க. கண்டிப்பாக அந்த ரப்பு உங்களோட காரியத்தில் அல்லாஹ் விரைவாக உதவிகளை கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லோருமே இதை ஓதி பாருங்கள். அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க, மற்றவங்களுக்கு நீங்கள் சொல்வீங்க, என்னுடைய இந்த தேவை நிறைவேற்றி இந்த சூறாவை நீங்கள் ஓதி பாருங்க அப்படின்னு. நம்ம சூறாக்களை ஓதக்கூடிய அந்த நன்மையும் அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். இன்னும் அல்லாஹினுடைய உதவியும் நமக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான ஒரு சூறாவை ஓதி இதனுடைய பலன்களையும் சிறப்புகளையும் பெற்றிட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.